துணைத் தலைவராக போதும் அந்த நபர் யார், இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வீறுநடை போட்டு நடந்து வருவது எல்லாருக்கும் தெரியும். தொடர்ச்சியாக அம்மாவட்ட கலந்தாய்வு கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் seeman அவர்களுடைய அந்த பிரச்சாரம் எந்த அளவிற்கு வீரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே இருப்பதை காட்டிலும் கூடுதலாகவே வந்து பல குழுக்களாக இணைந்து அண்ணன் seeman அவர்களோட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எந்தெந்த ஊர்களில் பிரச்சனையோ அந்தந்த ஊர்களிலே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் வந்து இந்த ஊரின் மிகப்பெரிய பிரச்சனை எதுவாக பார்க்கப்படுகிறது, அங்கே மக்கள் அதிக கவலை கொள்வது எதற்கு அப்படின்னு தெரிந்து கொள்வதும், அண்ணன் seeman அவர்களிடம் நேரடியாக மனு கொடுப்பதற்கும் நிறைய பொதுமக்களை வரவிடுவது. இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியிலும் இந்த அளவுக்கு வந்து நேரடியாக தலைவரையே பார்த்து அவர்களது குறைகளை கூறி மனு கொடுத்துட்டு போறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக நடக்காது. அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் இல்லையா? ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும் எப்பவுமே அது நடக்கும். இப்படிப்பட்ட இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு அடையாளமாக seeman இருக்கிறார். அவருக்கு அடுத்து பல தூண்களாக தம்பி தளபதிகளாக இருந்தாலும் கூட யாரை துணைத் தலைவராக நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது நிச்சயமாக கட்சிக்கு தலைவர் அப்படின்னும் போது துணைத் தலைவருங்கிறத நியமிப்பது மிகவும் முக்கியமானதுதான். சரியான நேரத்தில் அது வெளிப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இடும்பவனம் கார்த்தி, காளியம்மாள், சாட்டை துரைமுருகன், அப்புறம் இன்னும் அறியப்பட்ட ஒரு சில நபர்கள் இருந்தாலும் கூட இவர்கள் மூவரில் ரொம்ப அதிகபட்சமாக பார்க்கப்படுகிறது காளியம்மாள் அவர்களும் இடும்பவனம் கார்த்தி அவர்களும். ஆனால் காளியம்மாள் அவர்கள் சமீபத்தில் வந்து அவர்களது பேச்சு வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்சியில் அண்ணன் seeman அவர்களே அவரை வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வது எல்லாமே அவங்க இடத்துல பெரும் அளவுக்கு வெளியில் தெரியாத அளவிற்கு அவங்க கட்சியின் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால உணர முடிகிறது. இப்படி இருக்கும் இந்த வேலையில சரியான நேரத்தில் கட்சியுடைய துணைத் தலைவராக ஒரு பெண் நியமிக்கப்பட்டால் தான் சரியாக இருக்கும் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அதனால இடும்பவனம் கார்த்தி அதற்கு ஏற்றவராக இருந்தாலும் கூட ஒரு பெண் துணைத் தலைவர் வந்தால் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் ஒரு படி கூடுதலாக மக்கள் கிட்ட இருந்து வரவேற்பு கிடைக்கும்னு அனைவரும் எதிர்பார்க்கிறாங்க. விரைவில் அது யார் அப்படிங்கிறது தெரிய வரும்.